ஆத்தாடி, அண்ணனை பார்த்ததுல எப்படி கொஞ்சம் சந்தோஷம் தருவா இன்னைக்கு அண்ணன் வந்து ஆடி வரும்.
நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு நண்பர்
வாழ வைத்த தெய்வங்களாக அன்பு தமிழ் மக்களுக்காக.
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம வீட்டு இன்னைக்கு ராஜி, அப்புறம் வந்து வடிவேல் சேகர்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இவன் யாருன்னு தெரியல, நடுவில் உட்காந்துருக்கான். யாரு நீ? அவனை விட்டுருங்க. அவன்கிட்ட பேசாதீங்க, நம்ம பேசலாம்.
சூரி சொல்றா.
சூரி சூர்யாவை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய குருநாதர் கூட சொல்லலாம் இவரை, வடிவேல் சேகரை.
ஐயோ,
இரு, இரு, இரு. உண்மையா சொன்னா சில நேரம் அதான் இருக்கு. டம்மி ஜோக்கர்னு படத்தில் நடிக்கிறப்போ எனக்கு ஃப்ரெண்ட் ஆனாரு. கிட்டத்தட்ட அப்போ எனக்கு எதுவும் தெரியாது சினிமா பற்றி, கூட இருந்து ஹெல்ப் பண்ணாரு. அப்புறம் வந்து மேடை நிகழ்ச்சிக்கெல்லாம் இவர் தான் கூப்பிட்டு போனார். அது அரேஞ்ச் பண்ணது ராஜி தான். தைரியமாக பண்ணுங்க சொல்லிட்டு ராஜி எல்லாம் ஐடியா கொடுத்தாரு, இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். பேமெண்ட் பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியாது. பேமெண்ட் இல்லாமல் நிறைய ப்ரோக்ராம் போயிருந்தேன். அப்புறம் இவர் சொன்னார், பேமெண்ட் வாங்காம பண்ணாதீங்க, பேமெண்ட் வாங்க சொன்னார். அது வந்து ஓரளவு பேமெண்ட்டு வருது, ப்ரோக்ராமும் வருது. ராஜியோட எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் பேனரில் என்னை கண்டிப்பாக கூடுவார் அவர். அது ஒரு நம்பிக்கை. இப்போ கூட வந்து ராஜியும் சுகனும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க கரூர்.
கரூர்ல 1ஆம் தேதி.
1ஆம் தேதி. அதுக்கு நம்மளை கூப்பிட்டு ரெஃபர் பண்ணியிருக்கு, கூப்பிட்டுருக்காரு. நான், சேகர், நம்ம டீம் எல்லாம் போகிறோம். அங்கேயுமே நான் வீடியோ போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு வந்து ராஜியும் வடிவேல் சேகர் நம்ம வீட்டு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூரியன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ராஜி வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. ஃபன் ஃபேக்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம பேசுறது கிளியராக கேட்குதுன்னா அதுக்கு காரணம் இவர் தந்த மைக் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். All the best.
Thank you sir.
உங்களோட சேனல் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
Thank you sir. ரொம்ப
யாராவது இன்னுமோ சேனல் போடுறாங்க, தப்பு தப்பாக போடுறாங்க, அசிங்கம் அதெல்லாம் இல்லாமல் நம்ம சூப்பராக போடுறோம்.
கண்டிப்பா சார், ஆமா சார்.
ஆனால் கஷ்டம்தான், நேர்மையாக கரெக்டாக போட்டால் கொஞ்சம் வளர்றது கஷ்டம்.
மெதுவா வரலாம்.
ஆனா இந்த நேரத்தில் ஒரு அண்ணனை பற்றி சொல்லணும். ராஜி, கொரோனா டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ராஜி, உண்மையாக சொல்கிறேன். அந்த டைமில் எங்களுக்கெல்லாம் வந்து 2000 ரூபாய் மாசமானா கண்ணு இவருக்கு வேலையும் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன அந்த டைமில் 2000 ரூபாய் எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு, எனக்கு ஒண்டி இல்லை, நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்காரு.
நிறைய பேருக்கு நானும் கேள்வி
ஆனால் நான் உண்மையாக சொல்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு அந்த டைமில் அடுப்பு எரிஞ்சதுன்னா அண்ணன் தான் காரணம். ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப நன்றி. நான் ஏன்னா இன்னைக்கு ப்ரோக்ராம் போனால் தான் நமக்கு காசு, அது சொல்லல. அன்னைக்கு நாங்கள் இல்லாத டைம்ல வந்து எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம். 2 பொண்ணு, 3 5 பேர் சாப்பிடணும்.
ம்.
அந்த டைம்ல வருமானம் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
அண்ணன் அந்த 1ஆம் தேதினா கரெக்டாக போட்டுருவாரு. அதுக்கு வந்து கண்டிப்பா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
ஏதோ அன்னி நம்ம கிட்ட இருந்துச்சு. அப்போ நான் வேலைக்கு போயின்னு இருந்தேன், கொஞ்சம் இருந்துச்சு. ஆ
அப்புறம் இல்லை இல்லை சார், இன்னொரு விஷயம் அவர் சொல்றதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் நான் ஒன்று, வேலூர்ல எங்கேயோ பிறந்த குழந்தை கை குழந்தை அந்த மேலே அந்த இது கூட துடைக்காம வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்புறமா வயசானவங்கெல்லாம் எத்தனையோ பேரை வந்துட்டு அனாதையாக தெருவில் விட்டுறாங்க பசங்களாம். இந்த மாதிரி இதில் இது ஒரு குழந்தையும் ஒரு இவரையும் இந்த அளவுக்கு பார்த்துக்கிறாருன்னா உண்மையாக உங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய ஹேண்ட்ஸ் அப்பு, அன்னைக்கும் பெரிய ஹேண்ட்ஸ் அப்.
ம். குழந்தை பெரிய சல்யூட்னா.
ஏன்னா அவங்களுடைய
சரி, அண்ணியும் வந்து இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க.
ஆ
ஏன்னா இப்போ நான் பார்க்குறேன் மேக்ஸிமம் வந்து இதுமாரி அண்ணி வந்து சூரிக்கு வந்து இப்போ செய்கிற பணிவிட வந்து என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் வாழ்த்துறதுக்கும் எங்களுக்கு வயசு இல்லை அவங்கள.
கண்டிப்பா.
எனக்கு வந்து சூர்யா பிடிக்கும்.
ஆனா அவங்க எங்க இருந்தோ வந்திருக்காங்க.
ஒன்றும் இல்லை.
நான் உங்களை கல்யாணம்
ஆ
இல்லை ஏன்னா
பண்ணியிருக்காங்க.
ஆ
நான் அவங்க வந்து
அவங்களோட இதுதானே
ஆ
இப்போ வந்து சூரிய வந்து அவ்வளோ அன்பா பாத்துக்கிறாங்கன்னா அவங்களும் வந்து தெய்வத்துக்கு
ம்
சார். ஆனா ஆக்சுவலா இப்போ வயசானவங்க அப்பா அம்மாவெல்லாம் துரத்துறதுக்கு காரணமே மேக்ஸிமம் மருமகளாக தான் இருக்கும்.
இணையானவங்க தான். ஆமா, அவங்க மேக்சிமம் அப்படிதானே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது
அப்படின்னும் போது அவங்க வந்த உடனே இந்த மாதிரி கூட இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ இது பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்களும் அவ்வளோ தூரம் பார்த்துக்கிறாங்களா, அவங்களுக்கும் பெரிய மனசு தானே உண்மையா.
பெரிய மனசு. நீங்க இல்லைன்னா அவங்க வந்து எப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா?
ஆமாம், நான் இல்லைன்னா எங்கள் ஒய்ஃப் தான். இப்போ மேடை நிகழ்ச்சி நான் கூட வந்துட்டேன்.
ஆ ஆமா.
சில நாள் லுங்கில் கக்கூஸ் போயிடுவான்.
ஆ ஆ
என் ஒய்ஃப் தான் சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி.
பத்தியா எவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய விஷயம்.
அவங்க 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 குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க.
அதெல்லாம் சான்ஸே இல்லைண்ணா.
எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
சூரிய, உனக்கு அண்ணியை பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
அண்ணே
அண்ணி ஏன்?
பத்தியா சூப்பரு.
சாப்பாடு சாப்பாடு
சாப்பாடு அவங்க தான் கொடுப்பாங்க.
ம்.
ஆ
அதாவது
அண்ணியா அம்மாவா அவங்க?
அண்ணே
அண்ணி அண்ணி
அண்ணி அண்ணி. ஆ ஆனா சூப்பரு.
அவ்வளோதான்.
ஆ
என்ன பிடிக்குமா? அண்ணி தான் பிடிக்குமா?
அண்ணாவா?
பாபு வெளில தோசை கோடு
ஆ ஆ
நான் வெளியே போயிட்டேன்னா தோசை தரது, சாப்பாடு தரதெல்லாம் இல்லை.
ஆமா,
சாப்பாடு தோசை சாப்பாடு.
எல்லாமே கொடுப்பாங்க.
ஆ
ம்.
ஆ
பெரிய விஷயம்.
என்ன பண்ணுறது? இப்போ ஒரு 58 48 வயசு ஆகுது.
ஆ
இப்போ குழந்த மாதிரி தான் எனக்கு வந்து இவன் குழந்த மாதிரி தான். குழந்தைங்க லிப் ட்ரிப்பெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா, குழந்தை தான்
என்ன பாரு, லிப் ட்ரிப் கொடு. ஒரு 48 வயசால யாருன்னா தருவாங்களா?
சார், குழந்தை தான்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளோஸ், அவ்வளோதான் இல்லையா சூரி?
குழந்தை தானா, குழந்தை தானா? ஆ இல்லை.
ஆ ரெடி பண்ணி கிடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பண்ணி காலையில் நீங்கள் வரப்போகிறத சொல்லிட்டேன்.
ஆ
ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பாருங்க, என்ன பாருங்க, வடிவேல் சார் ராஜ் சூர்யா வர போகிறாங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
சொன்னுங்க, அது ஞாபகம் இருக்கா? வாங்க வாங்க வாங்கன்னு யூடியூப்ல கூப்பிட்டு வந்தான். அந்த வீடியோ நான் அனுப்புகிறேன் அப்புறம் பாருங்க.
சோடா கொதிக்க
ஆ
ஆ, அந்த
சோடா
சோடா குடிக்கிறேன்
சோடா குடி, ஓகேவா?
ஆ குடிச்சியா?
குடிக்கிறேன்.
நீ குடிக்கலையா? நான் குடிச்சிட்டேன்.
அதான் நான் குடிக்கிறேன்.
நீ குடிக்கலையா?
அப்படியா?
நான் ஓகே குடிக்கிறேன்.
ஆ
Right, okay.
என்ன இது சாய்ராம் போட்டிருக்கு? ஓம் சாய்ராம்.
யார் கொடுத்தது?
யார் கொடுத்தா?
பாபு
நான் தான் பாபு.
பாபுவா? பாபு யாரு?
இவனுக்கு தம்பி.
தம்பியா?
நான் தம்பி அண்ணாவா?
அது பம்பு சாமி
பாம்பன் சுவாமிகள் இருக்கார் இல்லையா,
மாமன் சாமி.
ஓ, பாம்பன் சாமி இருக்காரு.
அங்கே வாங்கினது இது.
ஆ
அங்கே வாங்கினது.
ஓ ஓ அங்க வாங்கினதா?
பம்பு சாமி.
ஆ
ஆ
Okay okay okay.
Baba ரொம்ப பிடிக்குமா?
நான் உனக்கு அண்ணனா தம்பியா?
அண்ணா.
தம்பிடா.
தாடி.
தாடி இருக்கிறதெல்லாம் அண்ணா.
ஆ.
தாடி இல்லைன்னா தம்பியா?
தம்பி.
தாடி இல்ல தம்பி.
தாடி இல்லைன்னா தம்பி.
தாடி இல்லைன்னா தம்பி அண்ணா.
தம்பி, ஆமா ஆமா.
இல்லைன்னா தாடி வச்சிருந்தா அண்ணனா?
ஆ.
இப்போ பாருங்க, ராஜியும் சேகரும் வந்ததால சூரிய கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான். அதான் எனக்கு தேவை வந்து காசோ பணமோ எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி வந்து சூரியகிட்ட பேசிட்டு போனாங்க.
ஐயா ஐயா.
ஐயோ ஐயோ.
இங்கே பாரு, இப்போ வடிவேல் சொல்லி தந்தார்.
ஐயோ ஐயா.
வடிவேல் எப்படி பண்ணாரு?
ஐயா ஐயா.
எப்படி வடிவேல் எப்படி பண்ணாரு?
ஐயா ஐயா.
ஆஹா,
ஆஹா.
இது வரைக்கும் நான் வடிவேல் மாதிரி சொல்லி தரல, இவருக்கு வந்து சொல்லி தந்துட்டாரு, அது பிடிச்சி நான் போல.
இது அஜித் அஜித் அஜித்.
அஜித்.
அது
மேல மேல பாரு.
அது அது இங்க பாரு.
அது
அது அது அது.
அது.
இது நான் வந்து இந்த விஜய் அஜித் வடிவெல்லாம் சொல்லி தரல, இவங்க சொல்லி தந்தாங்க வந்து, அதை பிடிச்சிக்கலாம். நான் வந்து சொல்லிட்டேன் காலையில் அது.
ம்.
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
பாய்.
Thank you. அப்புறம் பார்க்கலாம் சார்.
தம்பி.
நம்பியா என்னடா என்னடா பாக்கியராஜ்
டாடா.
பாக்யராஜ்.
பாக்கியராஜ்.
ஆ ஆ ஆ.
நாகேஷ்.
வெற்றி வேண்டுமா தோற்று
நாகேஷ் நாகேஷ்.
எதிர்த்து.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
பாய். பார்க்கலாம்.
பை ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு. Thank you thank you thank you thank you.
I do two.
Okay, வந்து சூர்யா பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, thank you sir.
அடிக்கடி எப்போ எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்குமோ அப்போல்லாம் வாங்க.
ஐயோ கண்டிப்பாக வந்து பார்க்குறேன் நான்.
ரொம்ப நன்றி நன்றிண்ணா.
வா, வீட்டில் கூட்டு வாங்க, அவங்க வீட்டு பொண்ணு
கண்டிப்பா
நம்ம இங்கேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை
கூட்டு வாங்க.
கண்டிப்பா.
இல்லை. வந்து அடிக்கடி பார்த்துட்டு போக போகிறோம். என்ன இப்போ?
இவங்கெல்லாம் நகல் நட்சத்திரம், நகல் நட்சத்திரம் அடிக்கடி போகிறோம்.
ம்.
நகல் நட்சத்திரமா அசல் நட்சத்திரம் மாதிரி வந்து இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பிலோ மிடில் கிளாஸ் தான் இவங்கெல்லாம். இருந்தாலும் ஒரு ஒரு என் மேலே ஒரு ஆசைப்பட்டு ஒரு சந்தோஷம். சுரேஷ் பாபுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
கண்டிப்பா இல்லை,
நான்
அதுக்கோசரம்
எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஆ நிறைய பேருக்கு பிடிக்கும்.
கேரக்டர்ல அவரோட கேரக்டர் நல்ல கேரக்டர். யாருக்கிட்ட யாருக்கும் தப்பு பண்ணதில்லை, தப்பு நினைச்சதும் இல்லை.
நல்ல ஆமா.
எனக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவேன். ஸோ எனக்கு கூட நல்லா பழகிட்டு வீட்டுக்கு வந்து சூர்யா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா நன்றிண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
ஐயோ thank you sir, ரொம்ப thanks sir.
சூர்யா கை கூட முத்தாந்துடா.
சூரி.
Anna thank you.
ah சேகருக்கும் சேகருக்கு. Okay, thank you Raj, thank you thank you.
Thank you தேங்க்யூண்ணா.